மொட்டு உள்ளிட்ட கட்சிகளால் 21ஆம் திகதி நுகேகொடையில் நடத்தப்படவுள்ள பேரணியில் ஐக்கிய மக்கள் சக்தியினர் பங்கு பற்றினால் போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் மற்றும் திருடர்கள் கைது செய்யப்படும் போது ஒன்றிணைந்து விட்டார்கள் என முன்வைக்கப்படும் குற்றச்சாட்டு உறுதியாகும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ரோஹண பண்டார தெரிவித்துள்ளார். 21ஆம் திகதி இடம்பெறும் பேரணியில் பங்கு பற்றாவிட்டாலும் தமது முழுமையான ஆசி அந்த பேரணிக்கு கிடைக்கும் எனவும் தேவை ஏற்படும் சந்தர்ப்பத்தில் இணைந்து செயற்பட முடியும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
අපි ඔක්කොම එකතු වුණාන් පස්සේ ආණ්ඩුවට හරි ලේසි වෙනවා. තමන් පැල කරපු බීජේ
நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்த பிறகு அரசாங்கத்திற்கு மிகவும் இலகுவாக அமையும். அவர்கள் விதைத்த விதையை காண்பிப்பார்கள். அனைத்து திருடர்களையும் பிடிப்பதாக கூறினார்கள். ஆனால் பிடித்த திருடர்கள் இல்லை. கைப்பற்றிய போதைப் பொருளை காணவில்லை. போதைப் பொருள் கடத்தல்கள் இன்னும் பாரிய அளவில் நிறுத்தப்படவில்லை. போதைப் பொருளை பிடிக்கும் போது, திருடர்களை பிடிக்கும் போது நாம் ஒன்றிணைந்து சென்றால் இவர்கள் ஒன்றிணைந்து எமக்கு எதிராக செயற்படுகின்றார்கள் என்று தொடர்ந்தும் சொல்வதற்கான வழி ஏற்படும். எனவே அரசாங்கத்தின் வலையில் நாம் விழ வேண்டிய அவசியமில்லை. எதிர்க்கட்சியை அடிப்படையாக கொண்டு இணையும் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றேன். அவர்களை ஆசீர்வதிக்கின்றோம். நீங்கள் அங்கு ஆரம்பியுங்கள். அடுத்த வருட வரவு செலவு திட்டத்திற்குள் மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதி நிறைவேற்ற முடியாது என தெரிகிறது.
නැවත තව එක වැඩක් හම්බ වෙනවා.
எனவே அடுத்த வருடம் மக்களை ஒன்றிணைக்கும் செயற்பாட்டினை ஐக்கிய மக்கள் சக்தியாக நாம் செயற்பட்டு வருகின்றோம்.
අපි නායකයෝ දුරට නිකන් අහු වෙන්න අවශ්‍යතාවයක් නැහැ. අපි ඒ විපක්ෂය මුල් කරගෙන ඒ එකතුව සිදු වෙන සූදානම් ආශිර්වාද කරනවා.
சிவனொளி பாதமலைக்கு செல்வதற்கு பல வழிகள் உள்ளன. அவ்வாறு சென்றால் இறுதியாக அனைவரும் நல்ல தண்ணியில் ஒன்று சேர்வார்கள்.
ලබන්න මම හිතන්නේ අපි ලබන වසරේ මේ අයවැය තුල ජනතාවගේ කටයුතු ඉෂ්ට වෙන්නේ නැති බව පේනවා.
21ஆம் திகதி வெற்றிகரமான பேரணியை நடத்துவதற்கு ஐக்கிய மக்கள் சக்தி என்ற ரீதியில் நாம் ஆசீர்வதிக்கின்றோம்.
ඒ නිසා අපි ලබන වසරේ ජනතාව ඒකවසන්න සමගියන බලය විදිහට සිරිල්පාතේ ජනතාවට වන්දනා කරන්න පාවිච්චි වැක්වැ කොහෙන් ආවත් අවසානයේ නල්ලතන්නියේදී
அதேபோன்று நாட்டின் பொது தேவைக்காக, நாட்டு மக்களுக்காக, நாட்டின் ஜனநாயகத்திற்காக நாம் மறுபுறத்தில் சிவனொளி பாதமலைக்கு வருகின்றோம்.
පාරේ පාරේ වන්දනා කරන්න අපි අවශ්‍යතාවයක් නල්ලතන්නියේ
எமக்கு ஏதேனும் அவசியம் ஏற்படுமாயின் நல்ல தண்ணியில் இருந்து சிவனொளி பாதமலைக்கு ஒன்றாக பயணிப்போம் என்றே எம்மால் கூற முடியும்.
එකට අපිට කියන්න තියෙන්නේ.